சமூகத்துடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரான் 7 முனைகளில் இருந்து எங்களுடன் போராடுகிறது, ஹமாஸ் நீண்ட காலம் இருக்காது, லெபனானின் நிலைமை குறித்து பிரான்ஸ் மிகுந்த கவலை, கட்டுப்பாட்டிற்கு அழைப்பு, காசா மேற்கு கரையில் இனிவரும் நாட்கள் நரகமாக இருக்கும், ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அதிகாரி எச்சரிக்கை, ஹவுதிகள் தாக்குதல்களை நிறுத்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹிஸ்புல்லாவுடனான போர் அச்சத்தின் மத்தியில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை அவசரமாக கூடியுள்ளது. ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு முழு போர் பற்றிய அச்சம் நிறைந்திருப்பதாலும் காசாவில் ரஃபா நடவடிக்கை இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டதாலும் போர் நிறுத்த உடன்படிக்கை எதுவும் கண்ணுக்கு தெரியாத நிலையில் பாதுகாப்பு அமைச்சரவை கூடியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானின் இலக்கு ஒருங்கிணைந்த ஏவுகணை ஏவுதலுடன் கூடுதலாக பல முனைகளில் இருந்து ஒருங்கிணைந்த தரை தாக்குதல் ஆகும். ஈரான் 7 முனைகளில் இருந்து எங்களுடன் போராடுகிறது. அந்த 7 முனைகளாக ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகள், ஈராக் மற்றும் சிரியாவின் போராளிகள், ஜூடியா மற்றும் சமாரியா, ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் ஈரான் என்று அவர் ஓய்வு பெற்ற ஜெனரல்கள் மற்றும் அட்மிரல்கள் குழுவிடம் கூறினார். இவர்களின் கையை வெட்டுவது நமது முதல் கடமை. ஹமாஸ் நீண்டகாலமாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. நாங்கள் அவர்களை அகற்றுவோம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் லெபனானின் நிலைமை குறித்து பிரான்ஸ் மிகுந்த கவலையை வெளிப்படுத்துகிறது. கட்டுப்பாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. பிரான்ஸ் லெபனானில் நிலவும் சூழ்நிலையின் தீவிரம் குறித்து பிரான்ஸ் மிகவும் கவலை கொண்டுள்ளது எனவும் தாக்குதல்கள் குறித்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளதாக பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா போராளிகளுடனான எந்தவொரு போரிலும் லெபனானை மீண்டும் கற்காலத்திற்கு இஸ்ரேலின் ராணுவம் கொண்டு செல்ல முடியும் என்று பாதுகாப்பு மந்திரி ஜோ கேலண்ட் முன்னதாக வாஷிங்டன் விஜயத்தின் போது எச்சரித்திருந்தார். ஆனால் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் ஒரு ராஜதந்திர தீர்வை தனது அரசாங்கம் விரும்புவதாக வலியுறுத்தினார். இந்நிலையில் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊழியர்கள் இந்த அறிக்கைக்கு பங்களித்துள்ளனர். இதேவேளை ரோஷ் ஹனிக்ராவுக்கு அருகிலுள்ள கடற்படை தளத்தில் வெடிகுண்டு ஆளில்லா விமானங்களை ஏவியதாக ஹிஸ்புல்லா கூறுகிறது. மேற்கு கலிலியில் வெடிகுண்டுகள் நிறைந்த ட்ரோன்களை ஏவியதற்கு ஹிஸ்புல்லா பொறுப்பேற்றுக் கொண்டனர். குறிப்பிட்ட ஒரு அறிக்கையில் ரோஷ் ஹனிக்ராவுக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய கடற்படை தளத்தை குறிவைத்து லெபனானின் ஹிஸ்புல்லா குழு கூறியுள்ளது. IDF தகவலின்படி குறைந்தது ஒரு சந்தேகத்திற்குரிய ட்ரோன் ரோஷ் ஹனிக்ரா பகுதியில் தாக்குதலை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் மத்தியில் குறித்த பகுதி மற்றும் அருகிலுள்ள பல நகரங்களில் ட்ரோன் ஊடுருவல் சைரன்கள் ஒலித்தன.
இதற்கிடையில் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கப்பல்கள் மீதான அனைத்து தாக்குதல்களையும் நிறுத்த வேண்டும் என்று கோரும் தீர்மானத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது மற்றும் முக்கியமான மத்திய கிழக்கு நீர்வழிப்பாதையில் கடல் பாதுகாப்புக்கு இடையூறு ஏற்படுவதை அவசரமாக கவனிக்க வலியுறுத்தியது. காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் போரின் காரணமாக தாங்கள் தாக்குதல்களை நடத்துவதாக ஈரான் ஆதரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கூறுவதை தீர்மானம் குறிப்பிடவில்லை. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் ஹவுதி தாக்குதல்கள் குறித்து ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் மாதந்தோறும் அறிக்கை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நீடித்த தீர்மானம் ரஷ்யா, சீனா மற்றும் அல்ஜீரியா ஆகிய நாடுகள் வாக்களிக்காமல் 12-0 என்ற வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டது. குறித்த இந்த தீர்மானம் ஹவுதிகளின் தொடர்ச்சியான தாக்குதல்களை கண்டிக்கிறது. பிராந்திய பதட்டங்களுக்கு பங்களிக்கும் மோதல்கள் மற்றும் கடல்சார் பாதுகாப்பிற்கு இடையூறுகள் உட்பட அடிப்படை காரணங்களை நிவர்த்தி செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. ஜனவரி 10 அன்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் தொடர்ச்சியான தீர்மானம் ஹவுதி தாக்குதல்களை கண்டித்து உடனடியாக நிறுத்த கோரியது. செங்கடல் மற்றும் பரந்த பிராந்தியத்தில் நிலைமை மேலும் மோசமடைவதை அதிகரிப்பதை தவிர்க்க எச்சரிக்கையும் கட்டுப்பாட்டையும் வலியுறுத்துகிறது. தீர்மானத்திற்கு அனுசரணை வழங்கிய அமெரிக்கா மற்றும் ஜப்பான் சார்பாக அமெரிக்க துணை தூதர் ராபர்ட் வூட் பேசுகையில், ஹவுதி தாக்குதல்கள் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்றும் அவை உலகளாவிய தீர்வை தேவைப்படும் உலகளாவிய சவால் என்றும் கூறுகிறார். சீனாவின் துணை ஐநா தூதர் கெங்ஷுவாங் ஜனவரி மாதம் செய்தது போல் பெய்யிங் வாக்களிக்கவில்லை. ஏனெனில் தீர்மானத்தில் உள்ள சில முக்கிய கூறுகள் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம் மற்றும் பிராந்திய பதட்டங்களை மேலும் அதிகரிக்க வழிவகுக்கும் என்றார். மேலும் காசாவில் உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தம் ஏமன் மற்றும் செங்கடலில் நிலைமையை தணிக்க உதவும் என்று கெங் தெரிவித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் பலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் இனிவரும் நாட்களில் காசா மற்றும் மேற்கு கரையில் நெருக்கடிகள் அதிகரிக்கும் என ஐநா எச்சரித்துள்ளது. நடைபெற்ற மாநாட்டில் மத்திய கிழக்கு அமைதி செயல்முறைக்கான ஐநா சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் டோர் வென்னஸ்லேண்ட் காசா மற்றும் மேற்கு கரையில் இனிவரும் நாட்களில் நெருக்கடிகள் அதிகரிக்கும் என்று கூறியுள்ளார். இந்த பகுதிகளில் மக்கள் விரோதத்தின் தாக்கம் அதிகரித்துள்ளது என்று கூறியுள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல் இப்பிராந்தியத்திற்கு மேலும் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இஸ்ரேலிய குடியேற்ற விரிவாக்கங்கள் சட்டப்பூர்வமானது கிடையாது. சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா தீர்மானங்களை அப்பட்டமாக இஸ்ரேல் மீறுகிறது. அனைத்து தாக்குதல் நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேல் அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். மருத்துவமனைகள், ஐநா அலுவலகங்களை தவிர ஏறத்தாழ அனைத்தும் அழிக்கப்பட்டுவிட்டது. இந்த போரில் குற்றத்தில் ஈடுபட்ட அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து சர்வதேச நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் ஐநா அதிகாரியின் இந்த குற்றச்சாட்டு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இறுதியாக ஒரு முக்கிய விடயம், சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாகியுள்ளது. அதாவது தென் அமெரிக்க நாடான பொலிவியாவில் புதன்கிழமை நடைபெற்ற ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி தோல்வியில் முடிந்தது. தலைநகர் லா பாஸில் உள்ள ஜனாதிபதி மாளிகை மீது பொலிவியா ராணுவம் தாக்குதல் நடாத்தியது. இதனைத் தொடர்ந்து ராணுவ உயர்மட்ட ஜெனரல் ஜோஸ் ஜூனிகா சில ராணுவ வீரர்களுடன் ராணுவ வாகனத்தில் ஜனாதிபதி மாளிகைக்குள் நுழைய முயன்றார். ஆனால் 3 மணி நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். இது பொலிவியன் தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. காணொலியின்படி புதன்கிழமை பொலிவியன் பாதுகாப்பு படையினர் நகரின் பிரதான சதுக்கத்தை சுற்றி வளைத்தனர். பின்னர் ஜனாதிபதி மாளிகையின் நுழைவாயிலை ராணுவ வாகனத்தை கொண்டு மோதி ராணுவ படையினர் உள்ளே நுழைய முயன்றனர். நாட்டின் ஜனநாயகத்தை மறுசீரமைக்க விரும்புவதாக கூறிய ராணுவ தளபதி ஜெனரல் ஹோஜை அவர்கள் ஜனாதிபதி லூயிஸ் ஆர்ஸை மதிப்பதாகவும் ஆனால் நாட்டின் அரசாங்கத்தில் மாற்றத்தை கொண்டுவர வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் அரசுக்கு ஆதரவாக பொதுமக்கள் வீதியில் இறங்கினர். அவர்களை தடுக்க ராணுவ வீரர்களும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியை முறியடிக்கப்பட்ட நிலையில் இது பொலிவியன் மக்களுக்கும் ஜனநாயகத்திற்கும் கிடைத்த வெற்றி என ஜனாதிபதி லூயிஸ் ஆர்சை தெரிவித்துள்ளார். ஜெனரல் கைது செய்யப்பட்ட பின்னர் முப்படைகளின் தளபதியை பதவி நீக்கம் செய்வதாக ஜனாதிபதி அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து புதிய ராணுவ தளபதியாக ஜெனரல் ஜோஸ் வில்சன் சான்செஸ் நியமிக்கப்பட்டார். சதிப்புரட்சியில் ஈடுபட்ட ஜெனரல் ஹோச் மற்றும் ஏனைய ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் அந்நாட்டின் சட்டமாதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜெனரல் ஜோஸ் கைது செய்யப்படுவதற்கு சற்று முன் ஆட்சி கவிழ்ப்புக்கு முயற்சி செய்யுமாறு ஜனாதிபதி ஆர்ஸ் தான் தன்னை கேட்டுக்கொண்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாட்டின் நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி தம்முடன் கலந்துரையாடியதாகவும் அரசாங்கத்திற்கு இந்த வாரம் மிகவும் முக்கியமானது, அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் பொதுமக்களின் ஆதரவை பெற வேண்டும் என கூறியதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி தோல்வியடைந்தால் அவரது புகழ் மேலும் அதிகரிக்கும் என்பதால் இவ்வாறு ஜனாதிபதியே திட்டமிட்டு செய்ததாக கூறியுள்ளார். பொலிவியாவில் உள்ள உள்ளூர் ஊடக அறிக்கைகளின்படி ஜெனரல் ஜோஸ் இந்த வாரம் அவரது பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி ஈவோ மொரேல்ஸ் குறித்து அவர் ஆட்சேபனைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருந்ததால் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளது. பொலிவியாவில் கடந்த 200 ஆண்டுகளில் 190 ஆட்சி கவிழ்ப்பு சம்பவங்கள் நடந்துள்ளன. பொலிவியாவில் 12 மில்லியன் மக்கள் வாழ்கின்றனர். நாட்டின் இடதுசாரி ஜனாதிபதி லூயிஸ் ஆர்ஸ் முன்னாள் ஜனாதிபதி மொராலசால் அவருக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே கட்சியை கட்டுப்படுத்துவது தொடர்பாக இரு தலைவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வருகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளராக இருவருக்குள்ளும் போட்டி நிலவுகிறது. பொலிவியாவின் பொருளாதாரம் பலவீனமடைந்து வருகிறது. ஜனாதிபதி ஆர்ஸ் ஆட்சியில் இருக்கும்போது ஜனநாயகத்திற்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் லூயிஸ் பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜெனின் அனஸ் ஆகியோரை அவர் கைது செய்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.